இது நாம் யாரையும் குற்றம் சொல்லி இந்த நேரத்தில் குற்றம் சொல்வது பொருத்தமாக இருக்காது. விலை மதிக்க முடியாத நாம் உயிரை இழந்திருக்கின்றோம். இதுவரை தமிழகம் மட்டுமல்ல, இந்தியாவிலேயே ஒரு அரசியல் கட்சி நடத்துகின்ற பொதுக்கூட்டத்தில் இவ்வளவு உயிரிழப்பு ஏற்பட்டது. இன்றைக்கு தமிழகத்தில் நம்முடைய சகோதர சகோதரிகள் இன்றைக்கு விலை மதிக்க முடியாத உயிரை நாம் இழந்திருக்கின்ற நேரத்தில் மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கிறது. எந்த கட்சி அந்த கட்சி என்றெல்லாம் பார்க்கணும், பொதுமக்கள் என்ற கண்ணோட்டத்தோடு நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே இது மிகுந்த வேதனையோடு இந்த கருத்தை நான் தெரிவிக்கின்றேன். ஆகவே இன்று அரசியல் கட்சி தலைவர்கள் இன்றைக்கு எதையும் சிந்தித்துள்ளார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற அல்லது பல்வேறு கட்சிகள் தமிழகத்தில் இருக்கிறது, அவர்களெல்லாம் பல பொதுக்கூட்டங்களை நடத்தியிருக்கின்றார்கள், அனுபவம் இருக்கின்றது. அந்த ஒரு இடத்துல எவ்வளவு கூட்டம் வரும், ஒரு மாவட்டத்தில் எவ்வளவு கூட்டம் வரும், ஒரு தொகுதியில் எவ்வளவு கூட்டம் வரும், அந்த கூட்டத்தை எப்படி சமாளிப்பது, எப்படி ஒழுங்குபடுத்துவது என்பதெல்லாம் அவர்களுக்கு ஓரளவு அனுபவம் இருக்கின்றது. தமிழகத்தில் இருக்கின்ற அரசு கட்சிகள் ஒரு அனுபவம் இருக்கிறது. அந்த அடிப்படையிலே பொதுக்கூட்டம் நடக்கின்ற காரணத்தினால் இப்படிப்பட்ட தள்ளுமுள்ளு ஏற்படுகிற பொழுது அதை ஒழுங்குபடுத்திக் கொள்கிறார்கள். அதை மற்றவர்களும் கடைபிடிக்க வேண்டும்.